Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கி ஒரு சுவையான டேஸ்ட்டில் புதினா சாதம் செய்கிறது எப்படி, அதுக்கு சைடிஷாக மொறு மொறுன்னு வாழைக்காய் வறுவல் செய்கிறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கு சாதத்துக்கு நான் பயன்படுத்தியது சீரக சம்பா ரைஸு. ரெண்டு கிளாஸு சீரக சம்பா ரைஸ் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான சாதா பச்சரிசி, புழுங்கலரிசி, சாப்பாட்டு அரிசி எதுனாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்துக்கிட்டு நல்லா கழுவிட்டு அரை பதத்தில் வேக வச்சு எடுத்துக்கணும். இது சீரக சம்பா ரைஸு, அதனால் ரெண்டு கொதி வரும் பொழுதே அரை பதம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இது மாதிரி நல்லா கொதிக்கிறப்போ சாதத்துக்கு தேவையான உப்பை சேர்த்து நம்ம வடித்து ஆற வச்சுக்கலாம். ரைஸை ஒரு அகலமான தட்டில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நல்லா கலந்துட்டு ஆற வச்சோம்னா சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் குழகுழப்பு தன்மை இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சிடலாம். அடுத்ததாக ரைஸுக்கு தேவையான புதினா மசாலாவை தயார் பண்ணிக்கலாம். ஒரு கட்டு புதினாவை வாங்கி இலைகளை கிள்ளிட்டு நல்லா வாஷ் பண்ணி சுத்தமாக எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயங்களை எடுத்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சை தோல் சீவிட்டு சிறுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு பூண்டு பல்லை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க புதினாவை அதனோடு சேர்த்துக்கலாம். புதினாவோட அளவு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கிளாஸ் அரிசி முந்நூறு கிராம் அரிசிக்கு மூணு புடி புதினா எடுத்துக்கிட்டேன். அதாவது ஒரு மீடியம் சைஸு புதினா கட்டு வாங்கினேன். இது சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். சிறிது தண்ணி சேர்த்து அரைச்சாதான் நல்லா நைஸாக அரைக்க முடியும். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுக்கணும். சிறிதளவு தண்ணி தான் சேர்க்கணும். நீங்கள் செய்யும் பொழுது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்குங்க. அடுத்ததாக எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு இண்டாலியம் கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ரெண்டு கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். வெறும் உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதோடவே ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே வறுக்காத வேர்க்கடலை ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். தேவைப்படுறவங்க முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். எல்லா பருப்பு வகைகளும் நல்லா பொன்னிறமாக பொறுமையாக சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கோம். இருந்தாலும் ஒரு நாலு காஞ்ச மிளகாய் கிள்ளி தாளிச்சுக்கலாம்.
காஞ்ச மிளகா நல்லா வறுந்த உடனே ஒரு கால் கப்பு பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கொத்து கறிவேப்பிலையை இந்த எண்ணெய் கூடவே சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் கப்பு உப்பை சேர்த்துக்கலாம். நம்ம சாதம் வடிக்கும் பொழுதே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா எசன்ஸை அதில் சேர்த்து நல்லா கலந்து வதக்கி விட்டுடலாம். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். நல்லா கிரேவியை வதக்கி விட்டு நல்லா திக்காக வரும் பொழுது நம்ம நல்லா ஆற வச்சுருக்க சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கடாயில் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை பொறுமையாக நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வடித்த சாதத்துக்கும் அந்த எசன்ஸுக்கும் கரெக்டாக போச்சுங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாவ், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே உப்பு காரம் அந்த புதினாவோட ஃப்ளேவரோட ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த புதினா சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வாழைக்காய் வறுவல் தான் மேட்சாக இருக்குங்க. இந்த வாழைக்காய் வறுவலை நல்லா மொறு மொறுன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ வாழைக்காய் ரெண்டு வாங்கி நல்லா தோலை சீவிட்டு சிறு துண்டுகளாக வெட்டி தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா அலசி தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாத எடுத்த வாழைக்காவோட ஒரு அரை ஸ்பூன் உப்பை சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறுனா போதும். ஒரு நான்ஸ்டிக் பேனில் ஒரு நாலு கரண்டி எண்ணெயை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி செக்கு கடலெண்ணெயை சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க வாழைக்காவை எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியத்தில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா காய் பொன்னிறமாக ஃப்ரை ஆகி வரணும். இந்த காயை நல்லா வதக்கணுன்னா நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நம்ம பொறுமையாக வறுக்கணும். பாருங்கள், எல்லா காயும் நல்லா பொன்னிறமாக மாறி காயை நல்லா வெந்திருக்கு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த கடாயில் நிறைய எண்ணெய் இருக்க தொட்டு நம்ம ரெண்டு கரண்டி அதிலிருந்து எண்ணெயை எடுத்துடலாம். இப்போ காய் வறுக்கிறதுக்கு இந்த எண்ணெய் போதும்.
இப்போ இந்த எண்ணெய் காஞ்ச ஒன்று ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டும் பொரிஞ்ச உடனே நம்ம எண்ணெயில் பொரித்து வச்சுருக்க வாழைக்காவை சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், சிறிதளவு உப்பு சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். இதை வதக்குறப்ப பார்த்தீங்கன்னா தீயை குறைச்சிட்டு பொறுமையாக வறுக்கணும். இல்லாட்டி மிளகாத்தூளெல்லாம் கருந்துடும். அதனால் நிதானமாக தீயை குறைச்சிட்டு தான் நம்ம வறுக்கணும். அவ்வளோதாங்க, அஞ்சு நிமிஷத்தில் நல்லா மொறு மொறுன்னு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? செமங்க, சூப்பராக இருக்குது மொறு மொறுன்னு. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக லஞ்ச் பாக்ஸ் கட்டியாச்சு. புதினா ரைஸும் வாழைக்காய் வறுவலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ரெண்டும். இதே போல் உங்கள் வீட்லேயும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.